மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படிம்போம். சிலருக்கு மனைவி எப்பொழுதும் விரக்தி மனப்பான்மையோடு, எதிர்ப்பதமான சில பேச்சுக்கள் அல்லது ஏதாவது நோய்வாய்ப்பட்டு சில பிரச்சனைகளோடு அவங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் ஏன் தான் கல்யாணம் முடித்தோம், இந்த கல்யாண வாழ்க்கை இப்படித்தானா, இது என்றைக்கு தீரும் அப்படிங்கிற மனநிலையோடு கணவர் இருப்பாங்க. இதற்கு அந்த பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோடு கேது சம்மந்தப்பட்டிருந்தால், அதான் சுக்கிரன் தான் ஒருத்தருக்கு மனைவி காரகன், கலத்திரக்காரகன் சொல்லுவோம். அவரோடு கேது அப்படிங்கிற கிரகம் அப்படி இருந்ததுன்னா அந்த சுக்கிரனை ஸ்டன் பண்ணிடும். அப்போ தன்னுடைய மனைவிக்கு உடல்நலக் கோளாறுகளோ, சிலருக்கு வந்து ஒரு அதீத ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா, ஒரு எக்ஸ்ட்ராடினரியான நோய்கள், எக்ஸ்ட்ராடினரியான பிரச்சனைகள், எப்பவும் ஒரு அவங்க வந்து ஒரு சரியான இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவியுடைய அன்பை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அந்த மனைவி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கணவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனோடு கேது இருக்கும் அப்படிங்கிறது விதி. இதே மாதிரி தான் பெண்களுடைய ஜாதகத்துலேயும் சுக்கிரனோடு கேது இருந்ததுன்னா கணவர் தனக்கு அன்பை கொடுக்கக்கூடாதவராக இருப்பார், அல்லது சந்தேகப்படக்கூடிய கணவராக இருப்பார். தன்னுடைய சில பழைய வாழ்க்கைகளை அடிக்கடி நம்மகிட்ட சொல்லி நம்மளை துன்புறுத்தக்கூடியவராக இருப்பார். சில நேரங்களில் சைக்கோவாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் இந்த சுக்கிரனோடு கேது இருக்கக்கூடிய அன்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுடைய மனைவி அல்லது கணவர் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னா சிவனும் பார்வதியும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் போய் அங்கே நடக்கக்கூடிய பள்ளியற பூஜையை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் போங்க. வெள்ளிக்கிழமை அங்கே நடக்கக்கூடிய பள்ளியற பூஜை, இரவில் நடக்கக்கூடியது, ஆலயம் அடைக்கும் போது நடக்கக்கூடிய அந்த பூஜை, அந்த பூஜையை கண்ணார பார்த்து அந்த பூஜைக்கு மல்லிகைப்பூ அல்லது பால் வாங்கி கொடுத்து அந்த பூஜையை அற்புதமாக நம்ம கண்குளிர பார்த்துட்டு வரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் சிவன் ஆலயத்தில் பள்ளியற பூஜை பார்ப்பது சுக்கிரன் கேது சேர்க்கைக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரமாகும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.